Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Google-க்கு முதலில் வைக்கப்பட்ட பெயர் என்ன தெரியுமா? கூகுள் பற்றி இதுவரை நீங்கள் அறியாத ரகசியங்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இன்று உலகத்தை இயக்கும் பெரிய சக்தி எதுவென்றால் அனைவருமே கண்ணை மூடிக்கொண்டு கூகுள் என்றுதான் கூறுவார்கள். ஏனெனில் நம்முடைய தேவை எதுவென்றாலும் அதற்கான தீர்வை கொடுப்பது கூகுள் தான். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கூகுளை ஓபன் செய்து பார்ப்பவர்கள் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். உலகை இயக்கும் சக்தியாக மாறியுள்ள கூகுள் 1997இல் தொடங்கப்பட்டது. லாரி பேஜ் மற்றும் Sergey Brin என்ற இரண்டு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் உலகின் தலை சிறந்த சர்ச் என்ஜினை அறிமுகப்படுத்தினர். இணையத்தில் கொட்டி கிடக்கும் தகவல்களை வெளிக்கொணர ஒரு மேம்பட்ட முறையை உருவாக்குவதற்கு அவர்கள் 2 வருடங்களை அர்ப்பணித்தர். தற்போது கூகுளின் நிகர மதிப்பு 223 பில்லியன் ஆகும். கூகுளில் தினமும் கோடிக்கணக்கான விஷயங்கள் தேடப்படுவதால் கூகுள் இல்லாத வாழ்க்கையை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. இன்று உலகம் முழுவதும் உள்ள பில்லியன் கணக்கான மக்கள் பயன்படுத்தும் நூற்றுக்கணக்கான தயாரிப்புகளை கூகுள் உருவாக்குகிறது. யூடியூப் மற்றும் ஆண்ட்ராய்டு முதல் ஜிமெயில் மற்றும் கூகுள் சர்ச் வரை அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கியுள்ளது. இப்போது நாம் தினமும் உபயோகப்படுத்தும் கூகுளை பற்றிய இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா என்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு கமெண்ட் செய்யுங்கள். backrub என்பது பிரபலமான மசாஜ் நுட்பத்தின் பெயர் மட்டுமல்ல, இதுதான் கூகுளின் உண்மையான பெயரும் கூட. கூகுளானது கூகுள் என்று அறியப்படுவதற்கு முன்பு இணை நிறுவனர்களான லாரி பேஜ் மற்றும் Sergey Brin ஆகியோர் தங்கள் சர்ச் இன்ஜினுக்கு பல்வேறு பெயர்களை சிந்தித்தனர். 1996இல் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களாக இருந்தபோது அவர்களின் ஆராய்ச்சி திட்டத்தின் பெயர் backrub. அவர்களின் சர்ச் இன்ஜினின் ஆரம்ப பதிப்புகள் ஒரு வலைதளத்தின் பின் இணைப்புகளை அதன் முக்கியத்துவத்தை தீர்மானிக்க பகுப்பாய்வு செய்தன. அதனால்தான் backrub என்று பெயரிடப்பட்டது. ஒரு வருடம் கழித்து கூகுளுக்கான டொமைன் பதிவு செய்யப்பட்டது. கூகுள் என்பது தற்போது மிகவும் பரிச்சயமான மற்றும் கவர்ச்சியான பெயராக தோன்றினாலும் உண்மையில் இது தவறாக தட்டச்சு செய்யப்பட்ட பெயராகும். கூகுள் என்பதன் அர்த்தம் 100 பூஜ்ஜியங்களுடன் 1 என்ற கணித கருத்தை குறிக்கிறது. இது அனைத்து தகவல்களும் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்யும் நிறுவனத்தின் இலக்கை குறிக்கிறது. கூகுளின் விரிவாக்கம் என்னவெனில், Google is the global organisation of oriented group language of earth. கூகுளோட முதல் அலுவலகம் சாண்டா மார்கரிட்டா அவேயில் வாடகைக்கு எடுக்கப்பட்ட கரேஜ் ஆகும். கூகுளில் தினமும் சுமார் 8.5 பில்லியன் தேடல்கள் செய்யப்படுகின்றன. 2022இல் உலகம் முழுவதும் ஒரு வினாடிக்கு 99,000 தேடல்கள் இருந்ததாம். இன்று வரை உடைக்க முடியாத சாதனையாக இருந்து வருகிறது. மேலும் அனைத்து 15% கூகுள் தேடல்களுமே மற்ற சர்ச்சை விட எப்போதுமே தனித்தன்மை வாய்ந்ததுதான்.
கூகுள் அடிக்கடி செயலிழக்காது. ஆனால் அப்படி அது செயலிழந்தால் அது உலகம் முழுவதுமே மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகஸ்ட் 16, 2013 நள்ளிரவுக்கு முன் சில நிமிடங்களுக்கு கூகுள் சர்ச், ஜிமெயில் மற்றும் யூடியூப் உட்பட கூகுளின் அனைத்து சேவைகளுமே பாதிக்கப்பட்டது. அந்த சில நிமிடங்களில் இணைய பகுப்பாய்வு நிறுவனமான கோ ஸ்குவாடின் கூற்றுப்படி உலகளாவிய இணைய போக்குவரத்து 40% குறைந்தது. இதனால் பல லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டது. இது கூகுள் மற்றும் அதன் சேவைகளை நாம் எவ்வளவு சார்ந்து இருக்கிறோம் என்பதை உலகிற்கு இது உணர்த்தியது. 1997ஆம் ஆண்டு கூகுள் பிரபலமடையாத நிறுவனமாக இருந்தபோது இதனுடைய இணை நிறுவனர்களான லாரி பேஜ் மற்றும் Sergey Brin yahooவுக்கு 1 பில்லியனுக்கு விற்க முன்வந்தனர். பின்னர் இந்த சலுகை நிராகரிக்கப்பட்டது. பின்னர் 2002ஆம் ஆண்டில் கூகுள் மிகவும் வெற்றிகரமானதாக மாறியது. அந்த நேரத்தில் yahoo இதை வாங்க 3 பில்லியன் வழங்கியது. கூகுள் இந்த சலுகையை நிராகரித்து 5 பில்லியனை கோரியது. அதை yahoo நிராகரித்தது. ஆனால் தற்போது கூகுளின் நிகர மதிப்பு 2 ட்ரில்லியன் ஆகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.